வர்த்தகர்கள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். உங்களுடன் திட்டம் GURU.Markets. நிறுவனத்தைப் பற்றிய பொதுவான தகவலுடன் தொடங்குகிறோம். நீங்கள் விரும்பினால் நீங்கள் அதை இடைநிறுத்தலாம். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் ஒவ்வொரு அளவுருவையும் மிகவும் கவனமாக பார்க்க பரிந்துரைக்கிறோம். இப்போது நிறுவனத்தின் முக்கிய அடிப்படை குறிகாட்டிகளை பார்ப்போம். The Boeing Company, ticker B A. இந்த மதிப்பாய்வு அந்த நேரத்தில் தற்போதைய தகவலின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. ஏப்ரல் இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் The Boeing Company துணைப்பிரிவைச் சேர்ந்தது. ஏவியப்ரோம் ஒன்பது நிறுவனங்கள் மதிப்பீட்டில் பங்கேற்கின்றன. இது பிரதிநிதி அல்ல. நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பின்வருமாறு: பத்து புள்ளிகளில் இரண்டு புள்ளி ஐந்து மைனஸ். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் ஒன்று புள்ளி ஒன்று புள்ளிகள். நீங்கள் மிகவும் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க சந்தைக்குள் மொத்த பங்குச் சந்தையின் சராசரி முடிவு ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகள் என்பதை நீங்கள் பார்க்கலாம். மைனஸ் இரண்டு புள்ளி ஐந்து புள்ளிகளுக்கு எதிராக The Boeing Company. ஒரு நிறுவனத்தின் பங்குகளின் விலை நகர்வை ஒப்பிடுதல் The Boeing Company மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள். பன்னிரண்டு மாதங்களுக்கும் மேலாக பங்கு இருப்பதைக் காணலாம். The Boeing Company minus ஐந்து புள்ளி ஒன்று சதவீத மாற்றத்தை காட்டியது. இருபத்திரண்டு புள்ளி இரண்டு சதவீதம் துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிரானது. இது திட்டவட்டமாக எதையும் கூறவில்லை, ஆனால் இந்த உண்மையை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் The Boeing Company நூற்று இருபத்தொன்று புள்ளி எட்டு மூன்று பில்லியன் டாலர்கள் ஆகும். துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் இருநூற்று அறுபது பில்லியன் டாலர் ஆகும். போயிங் கோ நாற்பத்தாறு புள்ளி எட்டு எட்டு ஐந்து சதவீத பங்கைக் கொண்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவின் தலைவர்களில் ஒருவர். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் மூன்று தொன்னூற்றொன்று பில்லியன் எட்டு பில்லியன் டாலர் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனத்துடன் போயிங் கோ பங்கு நாற்பத்தொன்பது ஒன்பது ஐம்பத்தெட்டு சதவீதம். சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் ஆக்கிரமிக்கப்பட்ட பங்குகளை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றை பார்ப்போம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு The Boeing Company சந்தை மூலதன மதிப்பீட்டில் துணைப்பிரிவில் நாற்பத்தாறு புள்ளி எட்டு எட்டு ஐந்து சதவீதம்.
இருப்புநிலை மூலதனம் நாற்பத்தொன்பது ஒன்பது ஐம்பத்தெட்டு சதவீதம். இது பங்குச் சந்தை மூலதனத்தின் பங்கை விட இருநூற்று ஏழு சதவீதம் குறைவாகும். துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் இருப்பு மூலதனத்தின் பங்கு மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. படிக்கும் நிறுவனத்திற்கு கடன்கள் இல்லை. நிறுவனத்தின் கடன்களின் விளைவாக மிகவும் நல்லது இரண்டு புள்ளிகள். நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பின் சமநிலை பூஜ்ஜியம் ஆகும். துணைப்பிரிவுக்கு சராசரியாக பூஜ்ஜியம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பை அதன் லாபத்திற்கு மதிப்பீடு செய்தல் மிகவும் மோசமானது மைனஸ் இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் பதினோராயிரத்து எண்ணூற்று எழுபத்தேழு டாலர் மில்லியனாக இருந்தது. வரவிருக்கும் பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் இரண்டாயிரத்து எழுநூற்று தொன்னூற்றெட்டு டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தற்போதைய எண்ணிக்கையை விட எழுபத்தாறு புள்ளி நான்கு சதவீதம் குறைவு. துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு தாங்கக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். நிறுவனத்தின் வருவாய் விகிதம் ஒன்று புள்ளி எட்டு ஆகும். இரண்டு புள்ளி ஏழு இன் துணைப்பிரிவு சராசரியானது துணைப்பிரிவு சராசரியை விட முப்பத்தி மூன்று சதவீதம் குறைவாக உள்ளது. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் வருவாய் காட்டி சந்தை மதிப்பின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் அறுபத்தாறாயிரத்து ஐநூற்று முப்பது மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் தெரியவில்லை. இது நிறுவனத்தின் விலைக்கு மிகவும் மோசமானது. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் மதிப்பிடப்பட்ட எதிர்கால விற்பனை அளவுகளின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. விளிம்பு மைனஸ் பதினேழு புள்ளி ஒன்பது சதவீதம், துணைப்பிரிவில் சராசரி மைனஸ் பதினொன்று புள்ளி ஐந்து சதவீதம். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் ஆறு புள்ளி நான்கு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை விளிம்புகளின் மதிப்பீடு பொறுத்துக் கொள்ளக்கூடியது கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு அறுபத்தேழு புள்ளி ஐந்து ஆறு ஆறு சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கில் நாற்பத்தி நான்கு சதவீதம் அதிகமாகும். மேலும் இது நிறுவனத்தின் பரிவர்த்தனை மதிப்புக்கு இடையே உள்ள முரண்பாட்டை பிரதிபலிக்கிறது. Boeing Co மாறாக குறைத்து மதிப்பிடுவதை நோக்கி. நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளருக்கும் சந்தை மூலதனத்தின் அளவு எழுநூற்று எட்டு ஆயிரம் டாலர்கள். அதேசமயம் துணைப்பிரிவில் ஆயிரத்து இருபத்தொன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் முப்பது புள்ளி ஏழு சதவீதம்.
துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் சந்தை மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் ஒவ்வொரு ஊழியருக்கும் கிடைக்கும் லாபத்தின் அளவு மைனஸ் அறுபத்தொன்பது ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கான சராசரி மைனஸ் நாற்பத்திரண்டு புள்ளி எட்டு ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் அறுபத்தொன்று சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு நிறுவன ஊழியரின் லாபத்தின் மதிப்பீடு பொறுத்துக்கொள்ளக்கூடியது கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் வருவாய் முன்னூற்று எண்பத்தேழு டாலர் ஆயிரம். துணைப்பிரிவில் முன்னூற்று எழுபத்தி மூன்று ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் நான்கு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியரின் விற்பனையின் மதிப்பீடு பொறுத்துக்கொள்ளக்கூடியது கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். பங்குகள் இரண்டு புள்ளி மூன்று சதவீதம் குறைவாக உள்ளன. துணைப்பிரிவு சராசரி இரண்டு புள்ளி நான்கு சதவீதம். இது சாத்தியமான குறுகிய அழுத்தத்தின் குறிகாட்டியாகும். காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு ஐம்பத்தொன்று சதவீத அளவை காட்டுகிறது. The Boeing Company. துணைப்பிரிவில் ஆர்எஸ்ஐ நிலை பதினான்கு தோராயமாக நாற்பத்தொன்பது சதவீதம். தொழில்நுட்ப ரீதியாக துணைப்பிரிவின் பங்குகள் நிறுவனத்தின் பங்குகளைப் போலவே மேற்கோள் காட்டப்படுகின்றன. Boeing Co. நிறுவனத்தின் பங்குகளின் உண்மையான மதிப்பீடு தோராயமாக நூற்று அறுபத்திரண்டு டாலர் ஆகும். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு சுமார் நூற்று தொன்னூற்றி இரண்டு டாலர் ஆகும். உண்மையான மதிப்பீடு மற்றும் ஒருமித்த முன்னறிவிப்பின் இயக்கவியல் தோராயமாக பத்தொன்பது சதவீதம். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அது உங்களுக்கு கிடைக்கும். இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் தகவல் மற்றும் குறிப்பு மதிப்பீட்டு அமைப்பு மூலம் இந்த பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பங்குகளின் மதிப்பீட்டின் விளைவாக Boeing Co. தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. தற்போதைய வீடியோ மதிப்பாய்வு என்பதால் வர்த்தகத்தை திறக்க வேண்டாம். இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets.